குடியேற்றம் முத்தமிழ் சுவையேற்றம் இருபத்தி ஏழாம் ஆண்டு இன்பத்தமிழ் திருவிழா நடைபெற்றது. விஐடி பல்கலைக்கழக வேந்தர் விஸ்வநாதன் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியேற்றம் முத்தமிழ் சுவை சுற்றம் இருபத்தி ஏழாம் ஆண்டு இன்பத் திருவிழா குடியாத்தம் பலமனேர் சாலையில் உள்ள திருவள்ளுவர் பள்ளியில் நடைபெற்றது. இதில் முத்தமிழ் சுவை சுற்றத்தின் அமைப்பின் செயல் தலைவர் கல்வியாளர் ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக வேலூர் விஐடி பல்கலைக்கழகத்தின் வேந்தர் விஸ்வநாதன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் ஒரு பூ இருமடல் என்ற பொருளில் பேராசிரியர் அப்துல் காதர் கலந்து கொண்டு எழிலுரை ஆற்றினார். முன்னதாக நிகழ்ச்சியில் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். மேலும் இதில் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், முத்தமிழ் சுவை சுற்றத்தின் செயலாளர் வழக்கறிஞர் பூபதி, புலவர் பதுமனார், எஸ் பி டி குழுமத்தின் தலைவர் அமீன் சாஹேப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய விஐடி பல்கலைக்கழகத்தின் வேந்தர் விஸ்வநாதன் பேசுகையில், கல்வியில் மாணவ மாணவிகள் கவனம் செலுத்த வேண்டும். அதிலும் தாய்மொழி தமிழ் மொழியினை முன்னிலைப்படுத்த வேண்டும். கல்வியில் பிற மாநிலங்களை விட தமிழகம் முதலிடம் திகழ வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சி முக்கிய பிரமுகர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.